இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்றைய நாளிலே தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் நூற்றி பதினொன்று. இதனுடைய பல்லவியாக ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலை தியானிப்பதற்கு முன்பாக இதனுடைய விவிலிய பின்னணியை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த திருப்பாடல் எபிரேய அகர வரிசைப்படி எழுதப்பட்ட பாடல்களுள் ஒன்றாக இருக்கின்றது. ஒவ்வொரு இறைவார்த்தையும் ஆரம்பிக்கும் பொழுது அகர வரிசைப்படி இருபத்தி ரெண்டு எழுத்துகளால் இந்த திருப்பாடல் முழுவதுமாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடல் பிற்காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் என்பது அறிஞர்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. இதனுடைய எழுத்து, இதனுடைய நடை, இதனுடைய அமைப்பு எல்லாமே திருப்பாடல் நூற்றி பதினைந்தை ஒற்றியதாக இருப்பதாக விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். ஏனென்றால் இதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சொற்றொடர்களாக இருக்கலாம், அல்லது இதனுடைய கருத்தாக இருக்கலாம், அல்லது இதனுடைய நடையாக இருக்கலாம், அல்லது இதனுடைய அமைப்பாக இருக்கலாம். எல்லாமே திருப்பாடல் நூற்றி பன்னிரெண்டை ஒத்ததாக இருக்கிறது என்பது விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். இந்த திருப்பாடலிலே ஆண்டவருடைய குணநலன்கள் எல்லாம் வெளிப்படையாக அறிவுறுத்தப்படுகின்றன. இதனுடைய பொருள் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால், ஆண்டவரை போற்றக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. சிறப்பாக திருவழிபாட்டு காலங்களிலும் திருவழிபாடுகளிலும் இந்த திருப்பாடல் ஆண்டவரை போற்றுவதற்கும் ஆண்டவரை புகழுவதற்கும் ஆண்டவருடைய மாட்சிமிக்க செயல்களை எல்லாம் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. சிறப்பாக ஆண்டவருடைய செயல்கள் என்னென்ன என்று சொல்லி இந்த திருப்பாடல் கூறுகிறது என்று சொன்னால், ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்தும் எகிப்தினுடைய பாடுகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் எவ்வாறு கடவுள் இவர்களை தமது மாபெரும் செயல்களால் விடுவித்து தான் வாக்களித்த கானான் நாட்டிற்கு அழைத்து வந்திருக்கிறார் என்கிற அந்த மீட்பினுடைய வரலாற்றினை எடுத்துரைப்பதாக இருக்கிறது. சிறப்பாக ஒவ்வொரு திருவழிபாட்டு காலங்களிலும் கடவுள் தங்களுக்கு செய்த எல்லா விதமான செயல்களையும் நினைவுறுத்தக்கூடிய ஒரு பாடலாக அமைந்திருக்கின்றது. விழாக்களை கொண்டாடும் பொழுதெல்லாம், வழிபாடுகளை நிறைவேற்றும் பொழுதெல்லாம் இந்த ஒரு திருப்பாடல் பாடப்படும் பொழுது கடவுள் தங்களுக்கு என்னென்ன அற்புதமான காரியங்களை எல்லாம் செய்திருக்கின்றார், அதிசயத்தக்க வகையிலே தங்களை வழிநடத்தி இருக்கின்றார், எங்களுக்கு எவ்வளவு நன்மையான காரியங்களை அவர் செய்திருக்கின்றார் என்பதையெல்லாம் மக்கள் நினைவு கூற வேண்டும் என்பதற்காக இந்த திருப்பாடலானது இயற்றப்பட்டிருக்கின்றது. சிறப்பாக பாலைவனத்திலே மக்கள் பசியோடு இருக்கும் பொழுது மன்னாவின் வழியாக, காடையின் வழியாக எவ்வாறு அவர்களுக்கு உணவு கொடுத்து தான் வாக்களித்த அந்த கானான் நாட்டிற்கு அழைத்துச் சென்றார் என்கிற அந்த மாபெரும் செய்தியினை ஒவ்வொரு முறையும் இது நினைவுறுத்துகின்றது. வேற்று இனத்தாருடைய உரிமை சொத்தாக போற்றப்படும் கானான் நாடும் கூட ஆண்டவருடைய ஆற்றலினாலும் வலிமையினாலும் மாட்சிமிக்க செயல்களினாலும் இவர்களுக்கு வாக்களிக்கப்படுவதாக இந்த திருப்பாடல் எடுத்துக் கூறுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலை தியானிக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய துன்ப துயர நிகழ்வுகள் மத்தியிலே ஆண்டவர் எவ்வாறு வல்லமையாய் செயலாற்றுகின்றார், அவருடைய ஆற்றல் எவ்வளவு உயர்ந்ததாய் இருக்கின்றது என்பதை சிந்தித்து பார்க்கவும், ஆண்டவருடைய செயல்கள் எல்லாமே நமக்கு நன்மையான காரியங்களை மட்டும்தான் கொடுக்கும் என்கிற மாபெரும் உண்மையை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இன்றைய நாளில் நாம் யோசித்து பார்ப்போம். பல நேரங்களிலே நம்முடைய துன்பங்களிலே துயரங்களிலே ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார், ஆண்டவர் என்னோடு இல்லை, என்னை பற்றி அவர் அக்கறை இல்லை, என் மீது அவர் இரக்கம் கொண்டவராக இல்லை என்று சொல்லி பல நேரங்களிலே தவறாக நினைத்துக் கொள்கிறோம். ஆண்டவருக்கு வலிமையோ ஆற்றலோ இல்லை, ஆண்டவருக்கு கண் இல்லை, ஆண்டவருக்கு பார்வை இல்லை என்று நினைத்துக் கொள்கிறோம். மாறாக ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார், நம்மை தொடர்ந்து அன்பு செய்து கொண்டுதான் இருக்கிறார். மகிழ்ச்சியில் மட்டுமல்ல துன்பத்திலும் நம்மோடு உடன் இருக்கின்றார் என்கிற உண்மையைத்தான் இந்த திருப்பாடலின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது. சிந்தித்து பார்ப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய துன்பங்களுக்கு மத்தியிலும் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார், உடன் பயணிக்கின்றார். நானே உன்னை படைத்த ஆண்டவர், உன்னை வழிநடத்துகின்ற ஆண்டவர், நான் எவ்வாறு உன்னை கைவிடப் போகிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி நமக்கு அரணாக கோட்டையாக இருந்து தனது ஆற்றலினாலும் தனது மாட்சிமிகு செயல்களினாலும் நன்மையான காரியங்களை நமக்கு செய்ய ஆவலோடு இருக்கின்றார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம்மை முழுமையாக அவரிடத்திலே ஒப்பு கொடுப்பது. ஆண்டவரிடத்திலே நம்முடைய வாழ்க்கையையும் நம்முடைய துன்பங்களையும் துயரங்களையும் பாடுகளையும் போராட்டங்களையும் முழுமையாக ஒப்பு கொடுப்போம். அவர் பார்த்து கொள்வார் என்கிற நம்பிக்கையிலே தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையை வாழுவோம். கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமாக. நேற்றும் இன்றும் மாறாத எம் இறைவா, இந்த நாளிலே தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் இந்த திருப்பாடலை தியானிப்பதற்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான துன்பங்களுக்கு மத்தியிலும் துயரங்களுக்கு மத்தியிலும் எங்களுடைய ஆண்டவராக கடவுளாக நீர் இருக்கின்றீர் என்பதை சிந்தித்து பார்க்க ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றீர். நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த நன்மையான காரியங்களெல்லாம் நினைத்து பார்ப்பதற்கு நேரத்தை ஒதுக்கி தந்திருக்கின்றீர். நன்றி கூறுகிறோம். எத்தனையோ விதமான பிரச்சனைகளுக்கு மத்தியிலே, போராட்டங்களுக்கு மத்தியிலே எங்களுடைய கரங்களை பிடித்து வழிநடத்தி வந்திருக்கின்றீர். ஆனாலும் எங்களுடைய இயலாமையினாலே, எங்களுடைய தவறான புரிதல்களினாலே உம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றோம், உம்மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கின்றோம். இதோ இன்றைய நாளிலே நாங்கள் தியானிப்பதற்கு ஏற்ப உம்மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக உமது மாட்சிமிக்க வல்ல செயல்கள் இஸ்ரேல் மக்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தியது போல எங்களையும் பாதுகாக்கும், எங்களையும் வழிநடத்தும் என்கிற நம்பிக்கையிலே தொடர்ந்து இந்த நாளிலே சிறப்பான முறையிலே உமக்கு உகந்த முறையிலே வாழ எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.